எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் உங்கள் குமார். நாம் ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பார்க்க வந்தோம். நல்ல இடம் பார்த்தீங்கன்னா வீட்டோட நல்ல மாமரம் கொத்து கொத்தா காய்க்கிறங்க பாருங்க. சுற்றி மாமரம், தேக்கு மரம், அதில் ஒரு அழகான ஒரு வீடு, இபி சர்வீஸு, அற்புதமான சொத்துங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்கு. ஏகப்பட்ட மாங்காய் நாங்கள் பிச்சோம், சூப்பராக இருக்கு. சரி, மாங்காய்லாம் நம்ம கீழே வச்சிடலாம் சரிங்களா. பூரா ஒரு நூறு மாமரம், ஒரு தேக்கு மரம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அப்படியே அது வரைக்கும் போகலாம். அழகா தென்னை மரம் எல்லாமே இருக்குங்க சரிங்களா. சரி, நம்ம மாங்காவை கீழே வச்சிடலாம். கீழே வச்சு நம்ம விளக்கத்தை சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஏக்கருங்க. அஞ்சு ஏக்கருமே அப்படியே உங்களுக்கு நல்லா ரோடு பேஸ் நீட்டாக அழகா இருக்கு. எழுபது லட்சம் தாங்க, எங்கேயுமே கிடைக்காத ஒரு விலை. எழுபது லட்சத்துக்கு அஞ்சு ஏக்கர் உங்களுக்கு கிடைக்கும், எங்கேயுமே கிடைக்காது. நல்ல ரேட்டு கிடைச்சிருக்கு. இதில் பாருங்க, வீடு இருக்கு, சர்வீஸ் இருக்கு, சகல வசதியுமே இதில் இருக்கு. சுல் சுத்தியும் பாருங்க மரம் பாருங்க, அப்படியே பாருங்க. இது பூரா மாமரம், அப்படியே பாருங்க. இது பூரா மாமரம், தேக்கு மரம், இது எல்லாமே இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. அப்படியே பாருங்க, தே இது பூரா மாமரம். அற்புதமான ஒரு விவசாய பூமி, அற்புதமான விவசாய பூமிங்க. இது பாருங்க, பூரா கல்லுக்கட்டு கட்டியிருக்கோம். அவங்களை என்ன காமிக்கிறீங்க?
ம்.
அது பாருங்க, இந்த காலத்தில் கல்லுக்கட்டு கட்டி எப்படி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க வீடு, இதில் வீடு இருக்கு. இது பூரா மொத்தம் அஞ்சு ஏக்கருங்க. இந்த அஞ்சு ஏக்கருமே உங்களுக்கு வந்து எழுபது லட்சம் தாங்க. அஞ்சு ஏக்கருமே எழுபது லட்சம் சரிங்களா. தேக்கு மரத்துலேருந்து மாமரத்துலேருந்து சப்போட்டா மரம் வரையும் இருக்குங்க.
ஆ இதுதான். இந்த கார்டு உங்களுக்கு வேணும்னா இதில் டாக்குமெண்ட்டு நம்ம கன்சல்டிங் பண்ண வேண்டிய வேலை இருக்குங்க. அஞ்சு ஏக்கரு எழுபது லட்சம் தாங்க. நம்ம சேலம் சிட்டி விட்டு வெறும் இருபது கிலோமீட்டருக்குள்ளே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சேலம் சீலநாயக்கம்பட்டி பைபாஸ்லேருந்து ஆத்தூர் பைபாஸ்லேருந்து மொத்தம் ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளாரியே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேவைன்னா கூப்பிடுங்க, பேசிக்கலாம்.